தயிர் சாப்பிடும் பொழுது தெரியாமல் கூட இந்த உணவுகளை சேர்த்திடாதீங்க. பலரும் அதைத்தான் செய்றாங்க. எப்பவுமே குழம்புக்கு அப்புறம் தயிர் ஊத்தி சாப்பிடுவது நமக்கு பழக்கம்தான். இப்படி தயிர் சாப்பிடும் பொழுது நமக்கே தெரியாம சில உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அதுல இவற்றை சாப்பிடலாம், எவற்றை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இனிமே தெரிஞ்சு மாத்திக்கோங்க. முதல்ல பழங்களோடு தயிரை சேர்க்கும் பழக்கம், இதை தவிர்க்கணும். பனானா, ஆப்பிள், மாம்பழம், திராட்சை போன்ற இனிப்பு பழங்களோடு தயிரை சேர்த்து சாப்பிட்டா ஜீரண திசுக்களில் குளிர் சூடு சமநிலை கெடுகிறது. இதனால் வாயு பிரச்சனை, வயிற்று புண், சிலருக்கு தோல் அலர்ஜி வர வாய்ப்புகள் அதிகம். குறிப்பா சொல்லணும்னா இரவு நேரத்துல இதை செஞ்சா உடல் வெப்பநிலை குறைஞ்சு சளி, இருமல் ஆகும். அடுத்ததா தயிரோட கூல் ட்ரிங்க்ஸ். சிலர் உணவுக்கு பிறகு லெமன் சோடா, கோலா அல்லது மற்ற குளிர்பானங்களை தயிரோடு சேர்த்து குடிப்பாங்க. இது மிகப்பெரிய தவறு. இதனால உடல்ல அமிலம் அதிகரிச்சு வயிற்றுப்புண், அஜீரணம், குடல் வாயு பிரச்சனை, மந்தமான ஜீரண நிலை போன்றவை உருவாகும். நீண்ட காலம் இதை செய்தால் குடல் சுவரில் பாதிப்பும் ஏற்படும். மேலும் காளான் போன்ற சில காய்கறிகளுடன் தயிரை சேர்த்தால் நச்சு தாக்கம் உருவாகும். காளானில் இருக்கக்கூடிய சில ரசாயனங்கள் தயிருடன் கலந்து அமைன் என்ற வேதிப்பொருளை உருவாக்கும். இது இரத்த ஓட்டத்தையும் ஜீரணத்தையும் பாதிக்கும். பலர் இது தெரியாமலேயே மஷ்ரூம் கர்ட் கறி செய்து சாப்பிடுகிறார்கள். ஆனால் இது உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்து. தயிரும் பாலும் சேர்த்து சாப்பிடுவது சிலருக்கு வயிற்றில் வாயு, வாந்தி, பிளாட்டிங் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இரண்டும் பால் பொருட்களே, ஆனால் அவை ஒரே சமயத்தில் குடலில் செரிமானம் ஆகாது. அதனால் கர்ட் லஸ்ஸி அல்லது கர்ட் மில்க் மிக்ஸ் போன்றவை தவிர்ப்பது நல்லது. அதே போல மீன் சாப்பிட்ட உடனே தயிர் சாப்பிடுவது மிகவும் கெடுதலான விஷயம். இது உடலில் ஹிஸ்டமின் ரியாக்ஷன் என்ற அலர்ஜியை உருவாக்கும். சிலருக்கு தோல் அரிப்பு, மூக்கடைப்பு, மூக்கு வீக்கம் போன்றவை ஏற்படும். அது மட்டுமில்லாம முகம் வீக்கமும் ஏற்படும். பழைய மருத்துவ நூல்களிலேயே மீனும் தயிரும் சேராது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதோடு மட்டுமல்லாமல் தயிருடன் வெங்காயம், வெள்ளை பூண்டு, கீரை வகைகள் சேர்த்து சாப்பிடுவதும் உடல் சூட்டினை குழப்பும். இதனால் சளி, சோர்வு, ஜீரண சிக்கல் வரலாம். குறிப்பா இரவு நேரங்களில் தயிரை முழுமையாக தவிர்ப்பது சிறந்தது. இயற்கையாக தயிர் உடலை குளிர்ச்சியடைய செய்கிறது. அதனால் அதனுடன் பொருந்தாத உணவுகள் சேர்க்கப்பட்டால் உடல் சமநிலையை சிதறும். எனவே தயிரை எப்போதும் வெறும் சாதத்தோடு அல்லது சிறிது மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து சாப்பிடுவதுதான் சிறந்த வழி. இது ஜீரணத்தை சீராக்கி உடல் வெப்பத்தையும் சமமாக வைத்திருக்கும். மொத்தத்தில் சொல்ல போனால் தயிர் நமக்கு நன்மையை தரும் உணவாக இருந்தாலும் சில உணவுகளுடன் சேர்த்தால் அது நஞ்சாகவே மாறும். பழம், மீன், கூல்ட்ரிங்க்ஸ், காளான், பால் போன்றவற்றுடன் சேர்க்காமல் இருந்தால் தயிர் நமக்கு பிரியமான மருந்தாகவே மாறும்.